கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை 1 தெசலோனிக்கேயர் முதலாம் அதிகாரம் 3வது 4வது வசனம். நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று நாங்கள் அறிந்து எங்கள் ஜெபங்களில் இடைவிடாமல் உங்களை குறித்து விண்ணப்பம் பண்ணி உங்கள் எல்லாருக்காகவும் எப்பொழுதும் தேவனை சோத்திரிக்கிறோம். பவுலடிகளார் அழகான இந்த வார்த்தையை பதிவு செய்கிறார். யாரெல்லாம் தெரிந்து கொள்ளப்பட்டார்களோ அவர்கள் எல்லாரும், 4வது வசனத்திலே துவங்கிறது, இடைவிடாமல் ஒருவருக்கொருவர் ஜெபித்துக் கொள்ள வேண்டும். இப்போ ஒரு சபை இருக்கிறது என்றால் சபையார் ஊழியம் செய்கின்றவர்களுக்காக வேண்டிக் கொள்ள வேண்டும். ஊழியம் செய்கிறவர்கள் சபை மக்களுக்காக ஜெபித்துக் கொள்ள வேண்டும். இதை தான் மையப்படுத்துகிறார். அப்ப இந்த ஜெபங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, இடைவிடாமல் இருக்க வேண்டும். இடைவிடாமல் இருந்தால்தான் கடவுளுடைய உறவு, கடவுளுடைய அற்புதங்கள், அதிசயங்கள் தொடர்ந்து அது திருச்சபையிலும் சரி, விசுவாசிகளினுடைய வாழ்க்கையிலும் சரி, ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை உண்டு பண்ணும் என்பதிலே சந்தேகம் இல்லை. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இங்க பவுலடிகளார் தெசலோனிக்கேயர் திருச்சபைக்காக, அந்த திருச்சபை எப்படி இருந்தது என்றால், கடவுளுக்கு பிரியமான திருச்சபையாகவும், ஊழியம் செய்கின்ற திருச்சபையாகவும், ஐக்கியத்தை வெளிப்படுத்துகிற திருச்சபையாகவும் அந்த சபை இருந்தது. அதை மையப்படுத்தி தான் இந்த இடத்துல நீங்கள் இடைவிடாமல் ஒருவருக்கொருவர், அதாவது சபையார் ஊழியம் செய்கிறவர்களுக்கு ஜெபிப்பதும், ஊழியம் செய்கிறவர்கள் சபையாருக்கு ஜெபிப்பதும் இருந்தாக வேண்டும். அது இப்போது இருக்கிற திருச்சபைகளில் இருக்கிறதா? திருச்சபைகளில் பல பிரிவுகள், அரசியல்கள், ஜெபங்கள் ஒழிந்து போய், ஆண்டவருடைய போதனைகள் அழிந்து போய் அரசியல் செய்கின்ற கூட்டமே திருச்சபைகளில் இப்போது காணப்படுகிறது. இதையெல்லாம் அகற்றப்பட்டு, இதையெல்லாம் திருச்சபையில் வளரக்கூடாதபடிக்கு நாம் ஊக்கமாக கடவுளிடத்திலே ஜெபித்து திருச்சபையை ஆரோக்கியப்படுத்துவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.